Hi, this is Vijay. Welcome to bullsstreet. அதாவது நிஃப்டியில் பெரிய வெயிட்டேஜ் இருக்கக்கூடிய மார்க்கெட் லீடராக இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்கு, அந்த பங்குக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கெட்ட செய்தி வந்து உலவிட்டுருக்கு. ஸோ இதை சந்தர்ப்பமாக பயன்படுத்தி இந்த ஸ்டாக்கில் வந்து நம்ம ட்ரேடிங் பண்ணோம் அப்படின்னா சரியான என்ட்ரி பாயிண்ட் கிடைக்கணும், சரியான ட்ரேடிங் ரேஞ்ச் கிடைக்கணும். அது என்னங்கிற இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன், ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி சில வார்த்தைகள் நான் பேசிக்கிறேன். அது என்ன அப்படின்னா, நான் லோ ப்ரைஸில் வெறும் டென் கே அப்படிங்கிற ஒரு கேபிட்டலை வச்சுக்கிட்டு ட்ரேடிங் பண்ண விரும்புகிறவங்களுக்காக லைவ் மார்க்கெட்டில் ஸ்டாக் ஆப்ஷனில் entry price, target price and related அப்டேட்டோட வாட்ஸ்அப்பில் இது வந்துக்கிட்டே இருக்குது. இதில் ஒரு மாதத்துக்கு அதிகபட்சம் முப்பது வரைக்கும் வரும். இந்த முப்பதுமே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ் ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸோ எயிட் ஹண்ட்ரட் ருபீஸோ தௌசண்ட் ருபீஸோ டூ தௌசண்டோ அவ்வளோதான் தேவைப்படும். அப்போ எதுக்காக டென் கேன்னு பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் ஒரு கம்ஃபோர்ட் ஜோன் இருக்கும், அதுக்குள்ளே நம்ம ட்ரேட் பண்ணி வந்துடலாம் அப்படிங்கிறக்காக தான் இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை பற்றி எப்போ நான் பேசினாலும் மூணு ஹைலைட் சொல்லிகிட்டே இருப்பேன். இந்த first highlight, working capital itself very low as I said ten K. பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே ஒரு பைசா தேவையில்லை, இதுவே முழுக்க முழுக்க போதுமானது, இதுவே பாதுகாப்பானது. அது மட்டும் இல்லாமல் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே கூடுதலாக ஒரு பைசா கூட போடவே கூடாது அப்படிங்கிறது இதில் உள்ள சேஃபஸ்ட் டிசைனு. ரெண்டாவது ஹைலைட்டு, எல்லாரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்டராக யோசித்து ஒரு சேஃப் ட்ரேடிங் மெத்தடை சேர்த்து எம்ப்ளாய் பண்ணி பண்ணும்போது அது பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயாக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயில் கூட த்ரீ டு செவன் மினிட்ஸில் பெரிய ப்ராஃபிட் புக் பண்ணக்கூடிய வாய்ப்பாக இருக்கலாம். அப்படியெல்லாம் பண்ணுனா இதில் லாஸ் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படியே வந்தாலும் அது ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். மூணாவது ஹைலைட், அது ரொம்ப சூப்பர். யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்க, நிச்சயம் அவங்களுக்கான ப்ராஃபிட் அங்கே இருக்க தான் செய்யுது. அதனால் என்னமோ தெரியாது, அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷனை அந்த சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணுறாங்க. அந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸும் மறுபடியும் ஒவ்வொரு மாதம் சப்ஸ்கிரிப்ஷனை ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணுறாங்க. அதில் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, super fence options real amazing, எங்களுக்கு இன்னும் பெருசாக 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 வேணும் அப்படின்னு இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய அளவில் முயற்சி தொடர்றாங்க. இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ எல்லாருமே பண்ண முடியும். என்ன ஒன்று, இதில் ஒரு பெரிய கேபிட்டல் வேணும், பெரிய சப்ஸ்கிரிப்ஷன் வேணும், பணத்தை விட ரொம்ப முக்கியமாக பொறுமை, நம்பிக்கை, சகிப்புத்தன்மை வேணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஒவ்வொரு நாளும் மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது ஓடி போய் ஆர்டர் போடணும் அப்படிங்கிற அடிக்ஷன் இல்லாமல் நின்று நிதானமாக வெயிட் பண்ணி பார்த்து சரியான சந்தர்ப்பம் வரும்போது மட்டுமே ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறதோட அடிப்படையான டிசைனு. அண்ட் புல் ஸ்ட்ரீட் கசினோவை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு மோட்டோ தான், ஒரு வருட காலம் அந்த பெரிய ஒரு ரூபாய் நோக்கி ஒரு மெலிதான நகர்வு, அதற்கான முயற்சி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோவோட சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் இந்த வீடியோவின் பிற்பகுதியில் வரும். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கான subscription seven thousand nine ninety nine per month.
ஸோ இந்த சப்ஸ்கிரிப்ஷனை GPay, PhonePe, Amazon Pay, Paytm வழியாக இந்த புல் ஸ்ட்ரீட்டோட வாட்ஸ்அப் நம்பர் ரெமிட் பண்ணி உடனே இப்போவே ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போவே ஜாயின் பண்ணாமல் என்ன அவசரம் அப்படின்னு சில பேரில் யோசிக்கலாம். But there is a ground reality always in the market. ஒரு மார்க்கெட்டில் ஒரு பர்டிகுலர் டேயில் ஒரு ஸ்பைக், ஸ்பர்ட், மேஜிக்கல் மூமெண்ட், புதையல் மாதிரி வாய்ப்பு திடீர்னு வெடிச்சு கிளம்பி வரும். அப்போ நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே இருந்தால் மட்டும்தான் அந்த வாய்ப்பை பயன்படுத்த முடியும். அதுக்காக தான் சொல்கிறேன், வேறு எந்த உள்நோக்கம் கிடையாது. இந்த வீடியோ பார்த்து முடிஞ்சவரை நீங்கள் எல்லாருமே சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களால் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, அல்ல நைட் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்க, அல்லது ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க, அல்ல ஃபாரின் கண்ட்ரியில் எங்கே ஏதோ ஒரு கண்ட்ரியில் ஒர்க் பண்ணுறீங்க, அந்த டைம் ஜோன் நம்ம டைம் ஜோனுக்கு ஒத்து வராமல் இருக்குது அப்படிலாம் இருந்தால் ஷேர் மார்க்கெட்டில் போய் ட்ரேடிங்கே பண்ணாமல் பாதுகாப்பாக எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறக்காக யோசித்து டிசைன் பண்ணுறது அந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னி அப்படின்னு. இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியை பொறுத்த வரைக்கும் ட்ரேடிங்கே கிடையாது. சின்ன சின்ன பென்னி ஸ்டாக்ஸ் அஞ்சு பைசாலேருந்து இருபத்தொம்பது ரூபா வரைக்கும் உள்ள விலைகளில் வாங்கி அப்படியே வச்சுக்க வேண்டியதாக. இது விலை ஏறும்போது வித் ப்ராஃபிட் பார்த்துக்கலாம். இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னி ரொம்ப அமேசிங்காக போயிட்டுருக்கு. சூப்பர் ஃபென்ஸ் பென்னியோட பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கணும். சேனல் முகப்பில் போஸ்ட்னு ஒரு பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். இந்த இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியில் ஜாயின் பண்ணுறதுக்கான சப்ஸ்கிரிப்ஷனும் seven thousand nine ninety nine per month. இது வேணுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் நல்லாவே போயிட்டுருக்கு. சூப்பர் ஃபென்ஸ் பென்னி அதை விட நல்லா போயிட்டுருக்கு. ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் போய் அந்த கெட்ட செய்தி ஒரு ஸ்டாக்கு வந்திருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அது என்னென்னா அந்த ஸ்டாக்கோட பேர் வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க்ஸ் லிமிடெட் தான். ஹெச்டிஎஃப்சி பேங்க்ஸ் நல்ல பேங்க் ஆச்சு, என்ன அங்கே என்ன கெட்ட செய்தி இப்போதைக்கு ஒன்றும் இல்லைன்னு நினைக்கலாம். பட் இங்கே வந்து ஒரு லீலாவதி மெடிக்கல் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு நிறுவனம், ஒரு அமைப்பு என்ன செஞ்சுருக்கிறாங்க, இந்த ஆர்பிஐ வரைக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. யார் மேலே அப்படின்னா இந்த ஹெச்டிஎஃப்சி பேங்க் லிமிடெடோட சேர்மன் வந்து சசிதரன் ஜெகநாதன் அப்படின்னு ஒருத்தர், ஜெகதீசன் சாரி சசிதரன் ஜெகதீசன் அப்படிங்கிற சிஇஓ மேலே ஒரு அலிகேஷனை வந்து கொடுத்துருக்குறாங்க. அதன் காரணமாக இந்த ஸ்டாக் வந்து உருட்டப்படலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு ஏற்படலாம். அப்போ இந்த ஸ்டாக்கை பார்த்தோம் அப்படின்னா இதோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் வந்து கடைசியாக நான் அதை பார்த்த ப்ரைஸ் வந்து one nine seven eight thousand nine seventy eight இருக்குது. இந்த ஸ்டாக்கோட year low and year high அந்த சினேரியோ பார்த்தோம்னா இந்த ஸ்டாக் வந்து இயர் லோங்கிறது one thousand four eighty two rupees and thirty five paise. இதோட இயர் ஹை அப்படிங்கிறது இப்போ தான் one thousand nine ninety nine six rupees thirty paise. So இதுதான் இயர் ஹையாக இருக்குது. இப்போ இந்த ஸ்டாக் வந்து கடந்த ட்ரேடிங் செஷன் இன்றைக்கி தான் இயர் ஹைக்கு போயிட்டு கொஞ்சம் கீழே இறங்கி ஒன் நைன் செவன் எயிட் அப்படிங்கிற லெவலில் போயிட்டுருக்கு. அப்போ இந்த ஸ்டாக் வந்து எங்கேருந்து எங்கே போச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த இயர் லோலேருந்து இயர் ஹை வர்றதுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் ஆஃப் க்ரோத் கொடுத்துருக்குன்னு பார்த்தா கிட்டத்தட்ட வந்து இது ரொம்ப பெருசாக ஒன்று கொடுக்கல. இயர் இயர் லோலேருந்து இயர் ஹை போகிறது பெ பெருசாக கொடுக்கலைன்னாலும் கூட நம்ம இந்த பக்கம் வந்து கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸையும் இயர் ஹை ஒப்பிட்டு பார்த்தா ஆல்மோஸ்ட் ரெண்டுமே ஈக்குவலாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பர்சன்ட் தான் வித்தியாசம் இருக்குது. அப்போ இந்த ஸ்டாக் வந்து இயர் ஹையில் போய் நின்றுட்டு இருக்குது. ஸ்டாக் இயர் ஹையில் இருக்கும்போது ஒரு அலிகேஷன் வருது, ஒரு நெகட்டிவான நியூஸ் வருது. ஆப்வியஸ்லி அந்த ஸ்டாக் வந்து கீழே தான் வரும். அப்போ கீழே வரும்போது இந்த ஸ்டாக் எது வரைக்கும் வரலாம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா stock may reach ஒன் எயிட் சிக்ஸ் டூ அப்படிங்கிற லெவலுக்கு வரலாம். So one eight six two six two அப்படிங்கிற லெவலுக்கு வரும்போது பவுன்ஸ் பேக் ஆகும், நியூ பையிங் ஃப்ரெஷ் பையிங் அங்கே வரும். அந்த ஃப்ரெஷ் பையிங் வரும்போது புல் பேக் கிடைக்கும்போது எது வரைக்கும் இந்த ஸ்டாக் போகும்னு பார்த்தா எனக்கு இங்கே ஒரு கணிப்பு எனக்காக இருக்குது. ஸோ இந்த இந்த ஹையர் லெவல் டார்கெட் அப்படிங்கிறது எனக்காக two thousand ninety three two zero nine three, அதாவது ட்ரேடிங் ரேஞ்ச் அப்படின்னு பார்க்கும்போது it comes about one eight six two அப்படிங்கிற லெவலில் இருந்து டூ ஜீரோ நைன் த்ரீ அப்படிங்கிற ட்ரேடிங் ரேஞ்சாக நான் எனக்காக நான் பார்க்குறேன். So this is not at all recommendation. இந்த ஸ்டாக்கை ஹெச்டிஎஃப்சி லிமிடெட் ஸ்டாக்கை வர வாங்க சொல்லி நான் பரிந்துரை பண்ணவே இல்லை. இது ரெக்கமெண்டேஷன்ஸ் கிடையாது. இந்த ஸ்டாக் மட்டும் கிடையாது, இந்த சேனலில் எந்த ஸ்டாக் பற்றி எப்படிலாம் நான் பேசியிருந்தாலும் அது எதுவுமே ரெக்கமெண்டேஷன்ஸ் கிடையாது. எல்லாமே பர்சனல் வியூ, பர்சனல் அனாலிசிஸ், ஒரு அகாடமிக் நாலேஜ் ஷேரிங்காக, லேர்னிங் பர்பஸ்க்காக மட்டும்தான் நான் சேனலில் போடுறேன். இப்போ இந்த வீடியோ இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க, நீங்கள் வந்து நியூ வியூவராக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு விட்ருங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோம், அதாவது என்ன சொல்ல வரேன்னா இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணாமல் இருக்கிறவங்க புது வியூவர்ஸ் தான் சொல்கிறேன், நீங்கள் எல்லாருமே இப்போவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி விட்டுருங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் சரியான மொபைல் ஆப் இருந்தால் தான் நம்ம சக்ஸஸ் மட்டும் தொடர்ந்து நான் வலியுறுத்தி பேசிக்கிட்டே வரேன். உங்கள்கிட்ட எத்தனை மொபைல் ஆப் இருக்கலாம், எத்தனை ட்ரேடிங் அக்கௌண்ட் இருக்கலாம், எத்தனை டிமேட் அக்கௌண்ட் இருக்கலாம், இருந்தாலும் இங்கே நான் ஒன்று யூஸ் பண்ணுறது ரொம்ப சீம்லெஸ்ஸாக பக்காவாக இருக்குது. அதுக்கான டீட்டெயில் இந்த நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் டிமேட்னு அனுப்புங்க, உங்களுக்கு அதுக்கான டீட்டெயில் வாட்ஸ்அப் வழியாக வந்து சேரும். ஸோ தொடர்ந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் நான் கொடுத்துட்ருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.